Hello friends, welcome to my channel. நாம் வழமையாக பீட்ரூட்டை வச்சு ஒரு குழம்பு செஞ்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் நூக்களை வச்சு ஒரு குழம்பு செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பீட்ரூட்டும் நூக்களும் வச்சு ஒரு குழம்பு ரெசிபி ஒன்று உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு காட்டலான் இருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு நூக்களும் ஒரு பீட்ரூட்டும் இருந்தால் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நூக்களுக்கு பதில் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போட்டு செய்யலாம். நான் இதுக்கு வந்து ரெண்டு நூக்கல் எடுத்திருக்கேன். அது போக ஒரு பீட்ரூட். இன்றைக்கி மத்தியான சாப்பாடுக்கு அந்த குழம்பும் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் வாங்கியிருந்தேன். சாதம் வடித்தாச்சு, சாதத்தை வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து குழம்பு செய்ய போகிறேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதோட நான் வந்து இந்த மாதிரி தேங்காய் நம்ம தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எந்த வகை எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் போட்டிருக்கேன். அது கூடவே கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குங்க. போட்டதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதை நம்ம இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் போட்டு செய்யலாம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் வெள்ளைப்பூடு, அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா எண்ணெயில் சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு நூக்களையும் பீட்ரூட்டையும் நம்ம ஒன்றா நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா தேவையான அளவு கருவேப்பில் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு இதோடு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு மசாலா தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் லைட்டாக சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இப்போ ரெண்டாவது பாலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டாவது பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ மூடியை திறந்து பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நல்லா பீட்ரூட்டும் நூக்களும் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த நேரத்தில் முதலாம் பால் ஊற்றிக்கலாம். முதலாம் பால் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கு பிறகு முதலாம் பால் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நிப்பாட்டிட்டிங்கன்னா ஓகே. இப்போ நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், முதலாம் பால் ஊற்றியாச்சு. நான் அதில் கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து ஊற்றிட்டு இப்போ நம்ம நல்லா எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வர விட்டுட்டு நம்ம வே ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இந்த நூக்கல் குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நூக்கல் நூக்கலும் பீட்ரூட்டும் சேர்ந்து போட்டு செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் உருளைக்கிழங்கு கூட போட்டு செய்யலாம். நீங்கள் இந்த ரெசிப்பியை ஒருக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த சா இந்த குழம்பு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. அது போக சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் முட்டையும் தான் நான் செஞ்சுருந்தேன். இந்த பாருங்கள், நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இந்த பாருங்கள், ஸ்டவ்வை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழம்பு ஓகே ஆயிரும். அடுத்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டுக்குங்க. போட்டுட்டு இது கூட நம்ம சின்ன வெங்காயம் போட்டு செய்வோம், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம சிகப்பு பொன்னாங்கண்ணி இதை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கு பிறகு நம்ம கீரையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கியிருக்கு. இதில் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு நம்ம இதில் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தூள் போட்டுக்குங்க. வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நம்ம நல்லா இந்த எண்ணெயில் கொஞ்சமாக நல்லா வதக்கி விட்டுறணும். கீரை நல்லா இந்த கீரை பச்சை பொன்னாங்கண்ணி வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி வந்து நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லாட்டி சக்கை மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த எண்ணெயிலே வெள்ளைப்பூடு, வெங்காயம், கீரை எல்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். கீரை நல்லா வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய், துருவிய தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நல்லா தேங்காயும் சேர்ந்து நல்லா அந்த கீரையோடு வெந்து வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த செ பீட்ரூட்டும் நூக்கல் போட்ட குழம்பும் இந்த வந்து நான் அந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இது ரொம்பவே நல்ல இரும்பு சத்து நிறைஞ்சது. நீங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த கீரை நம்ம பருப்புலையும் போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீரையும் வெந்துருச்சு. அது போக நான் மூணு முட்டை எடுத்து அதையும் அவிச்சு போட்டு அவியல் மாதிரி செஞ்சு எடுத்திருந்தேன், அவிச்சிருந்தேன் முட்டையும். Okay friends, thank you.